ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி நிலக்கடலையும் கடலைப்பருப்பையும் வச்சு நல்லா சூப்பரான சுவையில் ஒரு சட்னி தான் வைக்க போகிறேன். இந்த சட்னியை இட்லி தோசையோட மட்டும் இல்லாமல் ராகி களியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு கடாயில் முதல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு கரிஞ்சு போயிடாமல் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. அவ்வளோதான், கடலைப்பருப்பு நிலக்கடலையும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை மாற்றி வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அதே கடாயில் மீதி இருக்கிற எண்ணெயில் நாலு பல்லு பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் போல் இஞ்சி, ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா குழைய வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட காரத்துக்கு நாலு வரமிளகாய், ஒரு கொட்டை புளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச நிலக்கடலையும் கடலைப்பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளியும் நல்லா ஆறிடுச்சு. இதையும் அதோட சேர்த்துட்டு கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்து இதை மாற்றி வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணி சேர்க்காம கூட கெட்டி சட்னி மாதிரி வச்சு சாப்பிடலாம். அது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
அடுத்து தாளிப்புக்கு கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், கொஞ்சம் போல் கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னி எடுத்து தாளிப்போட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான்.
சூப்பரான சுவையில் கடலைப்பருப்பையும் நிலக்கடலையும் வச்சு சட்னி ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி சட்னியை நீங்களும் வச்சு கொடுத்து பாருங்கள். இட்லி மட்டும் இல்லைங்க, தோசையும் இன்னும் ரெண்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னும் இது ராகி களியோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.